கூட்டம் வர மாட்டே நீ? ஆ? நீ இந்த சர்க்கார்ல தானே வண்டி ஓடுற? எந்த டிப்போல இருக்க? உன்னை சஸ்பெண்ட் பண்ண சொல்லிவிடுறாரு.
தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் அருகே ECRில் உள்ள எம் சண்முகாபுரம் கிராம பேருந்து நிறுத்தத்தில் நிற்காமல் செல்ல முயன்ற 3 அரசு விரைவு பேருந்துகளை பொதுமக்களோடு சேர்ந்து திமுக எம்.எல்.ஏ. மார்க்கண்டேயன் சிறைபிடித்தார். அப்போது சண்முகாபுரம் கிராமத்தில் அரசு பேருந்துகள் நின்று செல்ல 2012ஆம் ஆண்டே தூத்துக்குடி ஆட்சியர் பிறப்பித்திருக்கும் உத்தரவை படித்து காண்பித்து ஓட்டுநர்கள் நடத்துனர்களை கடிந்து கொண்டார். ஞாயிறு அன்று தூத்துக்குடி பேருந்து நிலையத்திலிருந்து ஏறிய தன்னை அரசு விரைவு பேருந்து நடத்துனர் உனக்கு அறிவு இருக்கா, ஏன் இந்த பேருந்தில் ஏறினாய் என வசைபாடியதாக பாதிக்கப்பட்ட பெண் குற்றம் சாட்டியதை தொடர்ந்து இந்த நடவடிக்கையில் திமுக எம்.எல்.ஏ. ஈடுபட்டதாக கூறப்படுகிறது.
அனைத்து புறநகர் பேருந்துகள் எவ்வித புகாருக்கும் இடமளிக்காத வண்ணம் கண்டிப்பாக நிறுத்தம் செய்து பயணிகளை மறுக்காமல் ஏற்றி இறக்கி சென்று வர அனைத்து ஓட்டுநர் நடத்துனர்களுக்கு உத்தரவிடப்படுகிறது. யார் கொடுத்துருக்காங்க? கொடுத்துருக்காங்க. உங்க எம்பி கொடுத்துருக்காரு, உங்க கும்பகோணத்துலேருந்து கொடுத்துருக்காங்க. நேற்று ஒரு தங்கச்சி ஏறி இல்லப்பா, நேற்று ஏறி அறிவு இருக்கா உனக்குன்னு கேக்குறீங்க. இங்க இருந்து சூரங்குடி. நான் என்ன கேக்குறேன், எப்பா இங்க ஸ்டேஜ் இருக்கு, இங்க எல்லாருக்கும் ஹைகோர்ட்ல ஆர்டர் வாங்கியிருக்கிறான்.